மீ.சி.ம மீ.பொ.வாக்கான டைப் 2ல் 7 சம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே டைப் 1க்கான 18 சம் பார்த்துட்டோம். இன்னும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் டைப் 2க்கான 7 சம் பார்க்கலாம். இந்த டைப் 2க்கான டெஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். 2/3, 3/5, 4/7, 9/13 மீச்சிறு பொது மடங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீ.சி.ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பின்னத்தில் வந்திருந்தா எப்படி மீ.சி.ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சம்மை எடுத்து எழுதிக்கோங்க. 2/3, 3/5, 4/7, 9/13. இதுக்கான மீ.சி.ம தான் கேட்டிருக்காங்க. இது மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா தொகுதிக்கு ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது பகுதி ஃபுல்லாகவே மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும். கொஸ்டினில் எது கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கொஸ்டினில் வந்து மீ.சி.ம தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ தொகுதி ஃபுல்லாக மீ.சி.ம கண்டுபிடிக்கணும், பகுதி ஃபுல்லாக மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும். இதே கொஸ்டினில் வந்து மீ.பொ.வா கேட்டிருந்தாங்கன்னா தொகுதி ஃபுல்லாக மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும், பகுதி ஃபுல்லாக மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அது போல் நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மீ.சி.ம தான் கேட்டிருக்காங்க. தொகுதி ஃபுல்லாக மீ.சி.ம கண்டுபிடிக்கணும், பகுதி ஃபுல்லாக மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும். 2 3 4 9 இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். 2, 3, 4, 9 இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.மனா என்னன்னா 1 வர வரையும் டிவைட் பண்ணணும். 2ஆல் ஓ 2 2, 3 டிவைட் ஆகாது, ஈ 2 4 9. அடுத்தது 3ஆல் 1, ஓர் 3 3, 2 டிவைட் ஆகாது, மும்மூணு 9. அடுத்தது 2ஆல் 1, 1, ஓ 2 2 3. அடுத்தது 3ஆல் 1 வர வரையும் டிவைட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. மூவி 2 6, 6 2 12, 12 3 36. இப்போ தொகுதிக்கு ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன வருதுன்னா 36 வருது. பை மீ.பொ.வா இப்போ கண்டுபிடிக்கணும். 3 5 7 13 இதுக்கான மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும். 3, 5, 7, 13 இதுக்கான மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும். காமனாக எது வரையும் நம்மளால் டிவைட் பண்ண முடியுதோ அது வரையும் தான் டிவைட் பண்ணணும். இப்போ பொதுவாக எது வரையும் டிவைட் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். 3 5 7 13. காமனாக எதையுமே டிவைட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நம்பர் எல்லாமே ப்ரைம் நம்பர், அதாவது பகா எண்கள். பகா எண்கள்னா 3 5 7 13 17 19 இது மாதிரி பகா எண்கள் வந்துருந்துச்சுன்னா இதுக்கான மீ.பொ.வா என்னன்னா 1.
இப்போ மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டோம். 36 பை மீ.பொ.வா வந்து 1. அப்போ 36 பை 1 36. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து டி. அடுத்தது 2/3, 8/9, 16/81, 10/27 இவற்றின் மீ.சி.ம மற்றும் மீ.பொ.வ ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது மீ.பொ.வ கண்டுபிடிக்கலாம். இது மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தா என்ன பண்ணணும்னு பாருங்கள். 2/3, 8/9, 16/81, 10/21. ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறது மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். இது மாதிரி பின்னத்தில் மீ.சி.ம கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? தொகுதி ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். பகுதி ஃபுல்லாகவே மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும். 2, 8, 16, 10 இதுக்கு ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். 2, 8, 16, 10 இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. 2ஆல் 1 2 2 4 2 8, 8 2 16, 5 2 10. திருப்பி 2ஆல் 1 டிவைட் ஆகாது. 2 4, 4 2 8, 5 டிவைட் ஆகாது. அடுத்து 2ஆல் 1, 1 2 2 2 4 5, 2ஆல் 1, 1, 1 2 2 5. திருப்பி 5ஆல் 1 வர வரையும் டிவைட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 2 4, 4 2 8, 8 2 16, 16 5, 5 6 30, மிச்சம் 3, 1 5 5 3 8. இப்போ இதுக்கான மீ.சி.ம வந்து 80. அடுத்தது கீழே இருக்கிறதுக்கு ஃபுல்லாகவே மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும். 3, 9, 81, 27. 3ஆல் 1 3 3, 3 3 9, 2 3 6, மிச்சம் 2, 7 3 21, 9 3 27. அடுத்து டிவைட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். மீ.பொ.வானா காமனாக எது வரையும் டிவைட் பண்ண முடியுதோ அது வரையும் தான் டிவைட் பண்ணணும். 1 வந்துருச்சு, 3ஆல் டிவைட் ஆகாது. இப்போ பொதுவாக இதால் டிவைட் பண்ண முடியாது, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கான மீ.பொ.வா வந்து 3 தான். மீ.சி.ம வந்து 80 கண்டுபிடிச்சிட்டோம். மீ.பொ.வா வந்து 3. அப்படியே பையில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மீ.சி.ம கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டோம். மீ.சி.ம என்னன்னா 80/3. இதுதான் இதுக்கான மீ.சி.ம. இப்போ ஆப்ஷன் வந்து செக் பண்ணுங்கள். 80/3 எங்கே இருக்குன்னு பாருங்கள். பி தான் ஆப்ஷன். இதுதான் ஆன்சர். மீ.பொ.வை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனில் வந்து 80/3 இது 1 தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பி தான் ஆப்ஷனாக இருக்கும். மீ.பொ.வும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆப்ஷனை பாருங்கள், 80/3ன்றது மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டோம். 4 ஆப்ஷனில் வந்து 1 தான் ஆன்சர் கரெக்டாக இருக்கும். அதில் 80/3 வந்து மீ.சி.மான்னு ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பி தான் ஆன்சராக இருக்கும். எதுக்கும் நம்ம மீ.பொ.வும் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது மீ.பொ.வ கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி தான் சம்மை எடுத்து எழுதிக்கோங்க. 2/3, 8/9, 16/81, 10/27. மீ.சி.மானா என்ன பண்ணோம்? தொகுதி ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிச்சோம். பகுதி ஃபுல்லாகவே மீ.பொ.வ கண்டுபிடிச்சோம். இப்போ கண்டுபிடிக்க போகிறது மீ.பொ.வ. அப்போ தொகுதி ஃபுல்லாகவே மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும். பகுதி ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிக்கணும்.
ஃபஸ்ட்டு 2 8 16 10 இதுக்கான மீப்போவா கண்டுபிடிக்கலாம். 2, 8, 16, 10. 2ஆல் 1 2 2 4 2 8 8 2 16 5 2 10. மீப்போவானா எது வரையும் டிவைட் பண்ண முடியுதோ அது வரையும் தான் டிவைட் பண்ணும். இதுக்கு மேலே டிவைட் ஆகாது, 1 வந்துருச்சு. இப்போ இதுக்கான மீப்போவா வந்து என்னென்னா 2 பை. அடுத்தது பகுதிக்கு ஃபுல்லாகவே மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். 3, 9, 81, 27. இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். 3ஆல் 1 3 3 3 3 9 2 3 6 மிச்சம் 2 7 3 21 9 3 27. அடுத்து 3ஆல் 1, 1 3 3 9 3 27 3 3 9. அடுத்து 3ஆல் 1 1 3 3 9 1 3 3. அடுத்து 3ஆல் 1 1 1 3 3 1 1 வர வரையும் டிவைட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 3 3 9 9 3 27 27 3 81. இதுக்கான மீ.சி.ம வந்து 81. இப்போ 2 பை 81. இதுக்கான மீப்போவை கண்டுபிடிச்சிட்டோம், 2 பை 81. மீ.சி.ம என்ன கண்டுபிடிச்சோம்? 80 பை 3 கண்டுபிடிச்சோம். மீப்போ வந்து 2 பை 81. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பாருங்கள் பி, 80 பை 3, 2 பை 81. அடுத்த sum x square minus 9 x minus 3 by 4 மற்றும் x square plus 6x plus 9 by 8 ஆகியவற்றின் மீப்போவா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நம்பருக்கான மீப்போவா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம். இதுக்கான மீப்போவா கேட்டிருக்காங்க. மீப்போவா கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணும்? தொகுதிக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும், பகுதிக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீப்போவான்னு கேட்டிருந்தாங்கன்னா தொகுதிக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும், பகுதிக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். தொகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். X square minus 9 x minus 3 comma x square plus 6x plus 9. இதுக்கான மீப்போவா கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9ன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பிரிக்கலான்னு பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 வந்து எப்படி பிரிக்கலாம்னா 3 ஸ்கொயர்னு பிரிக்கலாம். 3 இன்ட்டு 3 எவ்வளோ? 9. அப்போ 3 ஸ்கொயர்னு பிரிக்கலாம். X minus 3. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயரை எப்படி பிரிக்கலாம்னா ஃபார்முலா என்ன, எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னா a square minus b square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதுக்கான ஃபார்முலா என்னென்னா a plus b a minus b. இதான் இதுக்கான ஃபார்முலா. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயரை இந்த ஃபார்மேட்டில் எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ x plus 3 x minus 3 இது மாதிரி இருக்கிறத இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி இது மாதிரி பிரிச்சுக்கிட்டோம். அடுத்தது இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, இதையும் எடுத்து எழுதிக்கோங்க.
ஃபஸ்ட்டு டேர்மை எப்படி பிரிச்சிருக்கோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா x square minus 9 x minus 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இந்த 9ஐ வந்து ஸ்கொயராக மாற்றிருக்கோம். 3 ஸ்கொயர் வந்து 9 தான், இந்த 3 ஸ்கொயர்னு மாற்றிருக்கோம். அடுத்தது a square minus b square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா a plus b a minus b இந்த ஃபார்மேட்டில் மாற்றிக்கிட்டோம். அப்போ x plus 3 x minus 3 அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து x minus 3 இதுலேயே கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்து எழுதிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு டேர்மை வந்து இப்படி பிரிச்சுக்கிட்டோம். அடுத்து செகண்ட் டேர்மை பாருங்கள். இதை வந்து நம்ம காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்துக்க எப்படின்னா x square plus 6x plus 9. இதை எப்படி காரணிப்படுத்துறதுன்னா ஃபஸ்ட்டு நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிக்கணும். இப்போ 9 இருக்குது லாஸ்ட் நம்பரு, ஃபஸ்ட்டு நம்பர் வந்து ஒன்றுமே இல்லை, அப்போனா 1 இருக்க மாதிரி அர்த்தம். இப்போ 9ஐயும் 1ஐயும் பெருக்கணும்னா 9 தான். இது ரெண்டாக பிரிச்சுக்கணும். ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா சென்டரில் இருக்க நம்பர் வரணும். ரெண்டு நம்பரை கூட்டினா 6 வரணும். ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா 9 வரணும். ரெண்டு நம்பரை கூட்டினோம்னா சென்டரில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வரணும், அதாவது 6 வரணும். ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா லாஸ்ட்டாக இது என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வரணும். 3 3 3ஐயும் 3ஐயும் கூட்டினோம்னா 6 வரும். 3ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா 9 வரும். பையில் வந்து எக்ஸுக்கு போட்டுக்கோங்க. அப்போ x plus 3 x plus 3 இதை பிரிச்சிங்கன்னா இதான் வரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா காரணிப்படுத்துகிறோம். x square plus 6x plus 9ஐ காரணிப்படுத்தினா என்ன வரும்னா ஃபஸ்ட்டு நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிக்கணும். லாஸ்ட் நம்பர் வந்து 9, ஃபஸ்ட்டு நம்பர் வந்து 1 இருக்க மாதிரி அர்த்தம், ஏன்னா ஒன்றுமே கொடுக்கல. அப்போ 9 9 ரெண்டாக பிரிக்கிறோம். ரெண்டாக பிரித்தோம்னா ரெண்டு நம்பரை கூட்டினா 6 வரணும். ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா 9 வரணும். இதுக்கு ஈஸி அப்படின்னா டேபிள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 9 எந்த டேபிள்லலாம் வருதுன்னு பாருங்கள். 2ல் வராது, மூணாவது டேபிளில் வரும். அப்போ 3 3 9 இது மட்டும்தான் வரும். ரெண்டு நம்பரை கூட்டினோம்னா 6 வருதான்னு பாருங்கள். 3ஐயும் 3ஐயும் கூட்டினீங்கன்னா 6 வரும். ரெண்டு நம்பரை பெருக்கி பாருங்கள், 3 3 9 9 வருது. அப்போ இது வந்து சரியானது. எக்ஸு கொடுத்துருக்கனால எக்ஸை வந்து பையில் போட்டுக்கோங்க. x plus 3 x plus 3. First டேர்முக்கான கண்டுபிடிச்சது எதுனா இதுதான் ஃபஸ்ட்டு டேர்முக்கு கண்டுபிடிச்சோம். செகண்ட் டேர்முக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா இது செகண்ட் டேர்முக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ மீப்போவானா என்னன்னா ரெண்டுத்துக்குமே காமனாக எது இருக்கோ அதுதான் மீப்போவா. ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிறது செகண்ட் டேர்ம்லேயும் இருக்கா அப்படின்னு பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்கா? செகண்ட் டேர்ம்லேயும் எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது. அப்போ எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது எக்ஸ் மைனஸ் 3 இருக்கான்னு பாருங்கள். எக்ஸ் மைனஸ் 3 வந்து இல்லை, அப்போ எடுத்து எழுதக்கூடாது. அடுத்தது எக்ஸ் மைனஸ் 3 இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அப்போ காமனாக எது இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 3 மட்டும் தான் இருக்குது. அப்போ இதுக்கான மீப்போவா என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் 3, இதுதான் மீப்போவா. தொகுதிக்கு கண்டுபிடிச்சிட்டோம். மீப்போவா வந்து என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் 3. அடுத்தது பகுதிக்கு பார்க்கணும். 4, 8.
தொகுதிக்கு வந்து மீப்போவா கண்டுபிடிப்போம், பகுதிக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிப்போம். தொகுதிக்கு வந்து இப்போ கண்டுபிடிச்சாச்சு மீப்போவா. அடுத்த பகுதிக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். 4, 8 இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். 2ஆல் ஈ2 4, 4 2 8, திருப்பி 2ஆல் ஓ 2 2, ஈ2 4, திருப்பி 2ஆல் 1 ஓ 2 2, 1 ஒரு டிவைட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஈ2 4, 4 2 8. இதுக்கான மீ.சி.ம என்னென்னா 8 தான் மீ.சி.ம. மீப்போவா கண்டுபிடிச்சிட்டோம் எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு. மீ.சி.ம வந்து 8 பையில் போட்டுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து x + 3/8. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து சி. அடுத்தது x square minus y square comma x cube minus y cube இவைகளுக்கு மீப்போவா என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் போடுறதுக்கு முன்னாடி ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். X square minus y square இதுக்கான ஃபார்முலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். A square minus b square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a plus b a minus b தான் இதுக்கான ஃபார்முலா. அடுத்தது பாருங்கள், x cube minus y cube இதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாருங்கள். X minus y x square plus x y plus y square தான் ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். இதில் அப்ளை பண்ணுங்கள். X square minus y square இதை வந்து x plus y x minus y அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ரெண்டாவது டேர்மை பாருங்கள். இது ஃபஸ்ட்டு டேர்ம். செகண்ட் டேர்ம் வந்து எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்னு இருக்குது. இதுக்கான ஃபார்முலா வந்து இதுதான். X minus y x square plus x y plus y square. இது செகண்ட் டேர்ம். மீப்போவானா என்னென்னா ரெண்டு டேர்முக்குமே பொதுவாக எது இருக்கோ அதுதான் மீப்போவா. இந்த ரெண்டு டேர்முக்குமே பொதுவாக எது இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ் மைனஸ் ஒய் தான் இருக்குது. இதுதான் இது ரெண்டுத்துக்குமே பொதுவாக இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து செகண்ட் டேர்மில் இல்லை, அப்போ வந்து இது வந்து வராது. பொதுவானது மட்டும் தான் மீப்போவானா எழுதணும். எக்ஸ் மைனஸ் ஒய் தான் பொதுவாக இருக்குது. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருந்தால் தான் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த சம்மு 2x square minus 8 comma 3x square minus 9x plus 6 comma 6x square plus 18x plus 12 மீ.சி.ம என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீச்சிறு பொது மடங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பார்க்கலாம். மூணு டேர்ம் கொடுத்துருக்காங்க. மூணையுமே ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்ம் மட்டும் கண்டுபிடிக்கலாம். 2x square minus 8ன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு டேர்ம். இதை வந்து எப்படி எழுதலாம்னா 2வை வந்து காமனாக வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ன்னு இருக்கும். அடுத்தது இந்த டேர்மை மட்டும் எப்படி பிரிக்கலான்னு பாருங்கள். 2x square 4 வந்து எப்படி பிரிக்கலாம்னா 2 ஸ்கொயர்னு பிரிக்கலாம். 2 4 இதை வந்து இப்படி பிரிச்சுக்கலாம். அடுத்து உள்ளே இருக்கிறது மட்டும் பாருங்கள், எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus b square இந்த ஃபார்மேட்டில் இருக்குது.
இதை வந்து எப்படி எழுதலாம்னா a plus b a minus பின்னு எழுதலாம். இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள் அப்படியே. 2 x square minus 2 square வந்து எப்படி எழுதலாம்னா x plus 2 x minus 2ன்னு எழுதலாம். ஃபஸ்ட்டு டேர்மை வந்து இப்படி பிரிச்சுக்கிட்டோம். அடுத்தது செகண்ட் டேர்ம் பாருங்கள். 3x square minus 9x plus 6. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னா 3 வந்து காமனாக இருக்குது. 3 வந்து காமனாக வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டிங்கன்னா x square minus 3x plus 2ன்னு வரும். அடுத்தது காரணிப்படுத்த போகிறோம். எப்பயும் போல தான் ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்க போகிறோம். 1 தான் இருக்குது ஃபஸ்ட் நம்பரு, லாஸ்ட் நம்பர் வந்து 2 இருக்குது. ரெண்டுத்தையும் பெருக்குனிங்கன்னா 2 வரும். ரெண்டு நம்பரையும் கூட்டினோம்னா -3 வரணும். அதாவது சென்டரில் இருக்க நம்பர் வரணும். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டுத்தையும் கூட்டுங்க, -3 வரணும். அப்போ ரெண்டு சைடுமே மைனஸ் போட்டுக்கோங்க. -1ஐயும் -2ஐயும் கூட்டினீங்கன்னா -3 வரும். ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. -1ஐயும் -2ஐயும் பெருக்குனீங்கன்னா +2 வரும். அப்போ இதுதான் சரியானது. By x by x. ஏற்கனவே 3 இருக்குது. X minus 1 x minus 2. Second டேர்மை பிரித்தோம்னா இதான் வரும். அடுத்தது தேர்டு டேர்மை பிரிங்க. 6x square plus 18x plus 12. இதில் எது காமனாக இருக்குன்னு பாருங்கள். 6 தான் காமனாக இருக்குது. 6 வெளியில் எடுத்துட்டிங்கன்னா x square plus 3x plus 2. அதே மாதிரி தான் காரணிப்படுத்தணும். ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிக்கோங்க. 1ஐயும் 2ஐயும் பெருக்குனா 2 தான் வரும். ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா 2 வரணும். ரெண்டு நம்பரை கூட்டினோம்னா சென்டரில் என்ன நம்பர் இருக்கோ அது வரணும். சென்டரில் வந்து 3 தான் இருக்குது, 3 வரணும். அதே மாதிரி தான் ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டையும் பெருக்குனிங்கன்னா 2 வரும். 1ஐயும் 2ஐயும் கூட்டினீங்கன்னா 3 வரும். இதுதான் சரியானது. பையில் வந்து எக்ஸ் போட்டுக்கோங்க. 6, ஏற்கனவே நம்பர் வந்து 6 இருக்குது. எக்ஸு ப்ளஸ் 1 எக்ஸு ப்ளஸ் 2. இது வந்து தேர்டு டேர்மு. அடுத்தது நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீசிமா கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு டேர்முக்கு பாருங்கள் 2 இருக்குது. செகண்ட் டேர்முக்கு பாருங்கள் 3 இருக்குது. தேர்டு டேர்முக்கு பாருங்கள் 6 இருக்குது. இந்த 3 நம்பருக்குமே மீசிமா கண்டுபிடிக்கணும். 2, 3, 6. ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு, 3 டிவைட் ஆகாது, மூவி ரெண்டு ஆறு. அடுத்து 3ஆல் 1, ஒரு 3 3, ஒரு 3 3. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணும். இப்போ பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. மூவி ரெண்டு ஆறு. நம்பருக்கு மட்டும் மீசிமா கண்டுபிடிச்சோம்னா 6 வருது. அடுத்தது கண்டுபிடிச்ச டேர்முக்கு எல்லாத்துக்குமே மீசிமா கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு டேர்முக்கு பாருங்கள் x plus 2 x minus 2. Second டேர்முக்கு பாருங்கள் x minus 1 x minus 2. Third டேர்முக்கு பாருங்கள் x plus 1 x plus 2. மீசிமானா இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு டேர்மில் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு டேர்மில் என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது, எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. ரெண்டுத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது, எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது.
அடுத்தது செகண்ட் டேர்ம் பாருங்கள். x minus 1 இருக்குது, x minus 2 இருக்குது, x minus 1, x minus 2 இருக்குது. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து x minus 2 இருக்குது. அப்போ எழுதுனதே எழுத வேணாம். அடுத்து பாருங்கள், தேர்டு டேர்ம் பாருங்கள். x plus 1, x plus 2 இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து x plus 2 வந்து எழுதியிருக்கோம். அப்போ எழுத வேணாம். இதுதான் ஆன்சர். மீசிமானா எல்லாமே எடுத்து எழுதிக்கலாம், எழுதுன நம்பரே எழுதக்கூடாது. ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் வந்து சி 6 இருக்குது. x minus 2 இருக்கான்னு பாருங்கள். x minus 2 வந்து இருக்குது. x plus 2 இருக்கான்னு பாருங்கள். x plus 2 வந்து இருக்குது. அடுத்து x plus 1 இருக்கான்னு பாருங்கள். x plus 1 இருக்குது. x minus 1 இருக்கான்னு பாருங்கள். x minus 1 இருக்கும். ஆன்சர் வந்து சி. அடுத்தது ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 2 x square minus y square. Second term பாருங்கள், 5 x cube minus y cube. இப்போ கண்டுபிடிச்ச மாதிரி தான் ஃபஸ்ட்டு நம்பருக்கு கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்தது டேர்முக்கெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். நம்பருக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா மீப்போவா தான் கேட்டிருக்காங்க. மீப்போவானா காமனாக இருக்க வரையும் தான் டிவைட் பண்ணணும். 2, 5 இதுக்கான மீப்போவா கேட்டிருக்காங்க. ரெண்டாலையும் டிவைட் ஆகாது, அஞ்சாலையும் டிவைட் ஆகாது. இப்போ இது ஃபஸ்ட்டே நம்ம பண்ண முடியலன்னா இதுக்கான மீப்போவா என்னன்னா 1 தான். நம்பருக்கான மீப்போவா வந்து 1. அடுத்தது உள்ளே இருக்க வேரியபிளுக்கு கண்டுபிடிக்கலாம். X square minus y square first term கொடுத்துருக்காங்க. செகண்ட் டேர்ம் வந்து x cube minus y cube. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. ஏற்கனவே நம்ம போட்டது தான். அப்போ x plus y, x minus y. அடுத்தது இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். A cube minus b cube இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. X minus y, x square plus x y plus y square. இதுதான் இதுக்கான ஃபார்முலா. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மீப்போவா தான் கேட்டிருக்காங்க. மீப்போவானா ரெண்டு டேர்ம்லேயுமே பொதுவாக என்ன இருக்கோ அதான் எடுத்து எழுதணும். ரெண்டு டேர்ம்லேயுமே பொதுவாக எது இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்கான்னு பாருங்கள். செகண்ட் டேர்மில் இல்லை, அப்போ இது வந்து கிடையாது. அடுத்தது பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கான்னு பாருங்கள். ரெண்டு டேர்ம்லேயுமே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது. இப்போ இதுதான் பொதுவாக இருக்குது, எக்ஸ் மைனஸ் ஒய். நம்பருக்கு மீப்போவா கண்டுபிடிச்சோம். சேமாக இல்லை. அப்போ சேமாக இல்லைன்னா என்ன வரும்னா 1 தான் நம்பரு. அப்போ 1 எக்ஸ் மைனஸ் ஒய் இதுதான் answer. X minus y option வந்து ஏ, எக்ஸ் மைனஸ் ஒய். 3240, 3600 மற்றும் மூன்றாவது எண்ணின் மீப்போவா 36 அதன் மீசிமா 2 power 4 into 3 power 5 into 5 square into 7 square எனில் மூன்றாவது எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, செகண்ட் நம்பரும் கொடுத்துட்டாங்க. அப்போ தேர்டு நம்பர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு எப்படி எழுதணும்னா ஃபஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 3240ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மீசிமா கண்டுபிடிங்க.
ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் 1, 6 2 12, ஈ ரெண்டு 4 0. திருப்பி ரெண்டால் 8 2 16, ஓ ரெண்டு ரெண்டு 0. திருப்பி ரெண்டால் 4 2 8, ஐ ரெண்டு 10. அடுத்தது மூணால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஒரு 3 3 மிச்சம் 1, மும்மூணு 9, மூணால் பண்ண முடியும். ஒரு 3 3 மிச்சம் 1, மும்மூணு 9 மிச்சம் 1, ஐ மூணு 15. அடுத்தது மூணால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 4 3 12 மிச்சம் 1, ஐ மூணு 15. அடுத்தது மூணால் ஒரு 3 3 மிச்சம் 1, ஐ மூணு 15. அடுத்தது மூணால் ஐ மூணு 15. அடுத்தது அஞ்சால். இப்போ இதுக்கான எல்சிஎம் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து எப்படி பிரிக்கணும்னா இதே மாதிரியே பிரித்து எழுதிக்கோங்க. ஆன்சரை வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளும் பிரித்து எழுதிக்கலாம். 2 வந்து எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 இருக்குது. 2 பவர் 3 இன்ட்டு அடுத்தது 3 எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 இருக்குது. அப்போ 3 பவர் 4. அடுத்து 5 எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 தான் இருக்குது. அப்போ 3240க்கு 3240 பிரித்தோம்னா என்ன வருதுன்னு பாருங்கள். 2 power 3 into 3 power 4 into 5. அதே மாதிரி தான் அடுத்த நம்பருக்கு பிரிச்சுக்கோங்க. 3600 பிரித்து பாருங்கள். 3600க்கு மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் 1, 8 2 16. திருப்பி ரெண்டால் 900, திருப்பி ரெண்டால் 450, திருப்பி ரெண்டால் ஈ ரெண்டு 4, ஈ ரெண்டு 4 மிச்சம் 1, ஐ ரெண்டு 10. அடுத்தது மூணால் டிவைட் ஆகுதான்னு பாருங்கள். 7 3 21 மிச்சம் 1, ஐ மூணு 15. அடுத்தது மூணால் டிவைட் ஆகுதான்னு பாருங்கள். ஈர் மூணு 6 மிச்சம் 1, ஐ மூணு 15. அடுத்து அஞ்சால் ஐ அஞ்சு 25, திருப்பி அஞ்சால் ஓர் அஞ்சு 5. அதே மாதிரியே பிரித்து எழுதிக்கோங்க. 3600 பிரித்தோம்னா என்ன வருதுன்னு பாருங்கள். 2 எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 இருக்குது. 2 பவர் 4 இன்ட்டு 3 எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 கியூப் 3 ஸ்கொயர் இன்ட்டு 5 எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 2 இருக்குது. 5 ஸ்கொயர். அடுத்தது மூணாவது நம்பருக்கான மீப்போவா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 36. இதையும் பிரித்து எழுதிக்கோங்க. மூணாவது நம்பருக்கான மீப்போவா வந்து ஹச்சிசிஎஃப் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 36 பிரித்தோம்னா ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் 1, 8 2 16. திருப்பி ரெண்டால் 9 2 18. அடுத்தது மூணால் மும்மூணு 9, திருப்பி மூணால் ஒரு மூணு 3. 2 எத்தனை டைம் இருக்குன்னு பாருங்கள். 2 டைம் இருக்குது. இன்ட்டு 3 எத்தனை டைம் இருக்குன்னு பாருங்கள். 2 டைம் இருக்குது. மீ.சி.ம அவங்களே கொடுத்துட்டாங்க. எல்சிஎம் 2 power 4 into 3 power 5 into 5 square into 7 square. அடுத்து என்ன பண்ணோம்னா இந்த ரெண்டு நம்பரில் இருக்க டேர்ம் வந்து ஹெச்சிஎஃப்லேயும் எல்சிஎம்லேயும் இருக்கக்கூடாது. இது வந்து எதுக்கானதுன்னா மூணாவது நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கானது. மூணாவது நம்பரோட ஹெச்சிஎஃப், மூணாவது நம்பரோட எல்சிஎம். இப்போ ஃபஸ்ட் நம்பரில் என்ன இருக்குன்னு பாருங்கள். 3240இல் என்ன டேர்ம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 2 cube 3 power 4 5. இது வந்து இது ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடாது. அதாவது ஹெச்சிஎஃப்லேயும் இருக்கக்கூடாது, எல்சிஎம்லேயும் இருக்கக்கூடாது. கேன்சல் பண்ணிக்கோங்க. 2 கியூப் இருக்கான்னு பாருங்கள். 2 கியூப் வந்து இது ரெண்டுத்துலேயுமே இல்லை. 3 பவர் 4 இருக்கான்னு பாருங்கள். 3 பவர் 4ம் இல்லை. 5 இருக்கான்னு பாருங்கள், 5ம் இல்லை. 2 பவர் 4 இருக்கான்னு பாருங்கள், எல்சிஎம்மில் வந்து இருக்குது, கேன்சல் பண்ணிக்கோங்க. அடுத்து 3 ஸ்கொயர் இருக்கான்னு பாருங்கள், ஹெச்சிஎஃப்ல வந்து இருக்குது, இதை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க. அடுத்து 5 ஸ்கொயர் இருக்கான்னு பாருங்கள், எல்சிஎம்மில் இருக்குது, இதை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். 2 ஸ்கொயர் இருக்குது இன்ட்டு 3 பவர் 5 இருக்குது இன்ட்டு 7 ஸ்கொயர் இருக்குது. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ.